ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Aanmeegam Tamil சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பார்த்தாலேனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. வருஷா வருஷம் ராத்திரி பன்னெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும். அதனால் கன்னியா லக்னத்தில் ப வருஷம் பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான், சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்குது, அதாவது தனுசுல. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்பம் கும்பத்தில் இருக்கார். குரு பகவான் மேஷத்தில் இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆர ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது, அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது. அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஃப்ளாட் விற்கிறவங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அவெல்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எண்பதா எண்பது எழுபத்தஞ்சி எழுபத்தி எட்டாயிரம் வரலும் போயிட்டு திருப்பி டவுன் ஆகிடும். இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலேயே வந்து நிற்கும். ஆனால் இப்போ எழுபது எழுபத்தி ஒன்றில் இருக்குது, அறுபத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு எழுபதில் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். இருந்தாலும் ஒரு இறக்கம் இருக்கும். எப்போ பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும். ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வா வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்றவர் செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா குருவும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை, ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி பரிவர்த்தனை அடையிறது ரொம்ப பெரிய விசேஷம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வேறு போயிடுறார். பெரிய ஏற்றம், தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். நாட்டை விட்டு வீட்டை விட்டு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால ரிசர்ச் ஓரியன்ட் வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் இருக்கும்.
ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிரகா அப்புறம் பார்த்தாலேயானால் குரு பகவானும் உங்களுடைய ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதனால் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் குரு பகவானே நிற்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பத்தில் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடியது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் நிறைய ஏற்றத்தை இருக்கும். அதாவது இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா டிசம்பர் போன வருஷம் மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மொத்தம் பார்த்தேனால் உங்களுடைய தொழிலில் வந்து முடை இருந்திருக்கும். பிரச்சனை முடைன்றது சொல்லக்கூடியதுன்னா பணம் வந்து வந்திருக்காது, பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. வண்டி வாகனங்களில் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ அடையும். இப்போ வந்து சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே அடைஞ்சு இப்போ ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குரு பகவான் மாறினதுக்கப்புறம் பெரிய ஏற்றம் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் நல்ல ஒரு கருத்து இருக்காது, கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வீட்டை விட்டோ நாட்டை விட்டோ வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகள் படிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு பார்த்தாலேயானால் கண்டிப்பாக வந்து அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போய் அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மேல் படிப்பிற்கு அப்ளை பண்ணியிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக மேல் படிப்பு எந்த யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணியிருக்காலோ அது வழியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது ஏப்ரலுக்குள்ளே பார்த்தேன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்பு நிச்சயமாக மே மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே திருமண வாய்ப்பு நிச்சயமாக அவர்களுக்கு சம்பவிக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு. திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமண குழந்தை பிராப்தி இந்த வருஷத்தில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்காக இந்த வருஷம் வந்து நிறைய செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். வீட்டில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதுசாக இடம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, புது கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் வந்து புதுசாக நீங்கள் வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று அதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். புதுசாக வேலை கிடைக்கிறவங்க வீட்டை விட்டு வெளியில் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் கடல் கடந்து செய்யக்கூடிய கடல் வாணிபம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். மருத்துவ உபகரணம், மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள் விற்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். சமையல் கலை வல்லுநர் வல்லுநர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இந்த வருஷம் இருக்குது. அது தவிர வந்து இந்த Fabrication, car manufacturing, two wheeler trading பண்ணுறவா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. மண் சம்பந்தமான ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு, அதாவது லேண்டு விற்கிறவாளுக்கு திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் பெரிய ஏற்றம் இந்த வருஷம் ஃபுல்லுமே இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ராஜயோகம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதுவும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் குரு மாறினதுக்கப்புறம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதுவும் வந்து ஒரு ஒரு இது என்ன சொல்கிறது, சதுர்த்திக்கும் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதாவது சங்கடஹர சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி தாண்டி கிருஷ்ணபட்சத்துலேயும் சரி சுக்லபட்சத்துலேயும் சரி, அதாவது அமாவாசை தாண்டிய நாலாம் நாளாக இருந்தாலும் போய் விநாயகரை போய் பிரதட்சணம் ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்க. உங்களுடைய இந்த வருஷம் வந்து ஒரு பொன்னான ஆண்டாக இருக்க போகிறது அப்படின்றத சொல்கிறேன். ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை விஷயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மாற்று மதத்தினர் மூலியமாகவோ வெளிநாட்டவர் மூலியமாகவோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இந்த வருஷத்தில் வரார். இந்த வருஷத்தில் ஆரம்பத்திலேருந்தே இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருந்தாலும் வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் அடிக்கடி வரும். அதை தவிர வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்கிற மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த இதில் கலைத்துறையில் இருக்கிறவா, அதுவும் சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. யாரையும் ரொம்ப நம்பாதீங்க தொழிலில். அது வந்து ஒரு பெரிய இறக்கத்தை கொடுத்துரும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்த்தாலேயானால் ராகு பகவான் இருக்கார். பெரிய ஏற்றம். பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். வெளிநாட்டினுடைய பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு முதலீடு வரும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ரொம்பவும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்னால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உங்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக மே மாதத்திலிருந்து பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. திருமண யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு வந்து உங்களுடைய ராசியிலேயே உட்காந்து சமசப்தமத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இந்த ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். அதனால் வந்து உங்களுக்கு திடீர் என்ன சொல்கிறது, லாட்ரி இந்த ரேஸு இந்த மாதிரியான திடீர் யோகங்கள் வரைய வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா ஒரே ஒரு பெயர்ச்சி மட்டும்தான், அதுவும் வந்து குரு பெயர்ச்சி மட்டும்தான் வருது. மிச்சம் எந்த கிரகங்களும் பெயரலை. இதன் மூலியமாக பார்த்தோம்னா குரு வந்து உங்களுடைய ராசியிலே உட்கார்றதுனால வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் எல்லா விதமான விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேது வந்து குழந்தை பாக்கியத்தை சற்று பிரச்சனைக்கு உள்ளாக்குவார். அதாவது ரொம்ப நாளாக கல்யாணமாகி குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வருஷம் வந்து மே மாதத்துக்கு மேலே இந்த ஐவிஎஃப் அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பிரச்சனைகளில் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது பகவான் அதை கெடுப்பார். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்துவார். ஆனால் அவர்கள் மூலியமாக வரக்கூடிய வர வேண்டிய சொத்துக்கள் அனைத்தும் வந்து சேர்ந்து தீரும். உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் பரிவர்த்தனை யோகத்தில் பன்னெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து உங்களுடைய தந்தையின் மூலியமாகவோ தாயின் மூலியமாகவோ வர வேண்டிய சொத்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். மறைந்த இடத்திலிருந்து நிலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பால் மற்றும் பால் பதனிட்ட பொ பதனிட பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது பன்னீர், நெய் இந்த மாதிரியான பொருட்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி, புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் எந்த யூனிவர்சிட்டியில் பார்த்துட்டு இருக்காலோ அந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. போட்டித் தேர்வு வரும்பொழுது சற்று கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு போட்டித் தேர்வில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதுவும் ஐஐடி, ஜேஇ, நீட் இதெல்லாம் படிக்கிறவாள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கண்டிப்பாக ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு ஏற்றமானதாக இருந்தாலும் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய உப்புலியப்பன் கோவில் போயிட்டு வாங்க கும்பகோணத்தில், அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது ராசியின் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். மாத கிரகம் அவர். மாசா மாதம் ஒரு ஒரு ராசியை தாண்டி போவார். பொதுவாகவே வருஷ கிரகத்தை பார்த்தீர்களேனால் இந்த வருஷம் குரு மட்டும்தான் பெயர்றார். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். நல்ல ஒரு விசேஷமான காலகட்டமாக இருக்குது. சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டம். கடந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷமாகவே ரொம்ப பிரச்சனையில் மாட்டியிருந்திருப்பீங்க. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் அசிங்கப்பட்டிருக்கும். உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். இப்போ வந்து பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்துடுத்து நல்ல ஒரு ஏற்றம். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுவீங்க. உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக தொழிலில் அதிகமான அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சம சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும், செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா நண்பர்களோடு நல்ல ஒரு சுற்று வட்டாரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான மேன்மை இருக்கும். தொழில் மூலியமாக பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு, அதுவும் மிதுன ராசிக்கு பார்த்தேனால் திருமண யோகம் ஏப்ரல் மேக்குள்ளே வந்து கன்ஃபார்ம்டாக வந்து உங்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக இருக்குது. கண்டிப்பாக திருமண பாக்கியம் இப்போ ஜனவரி பிப்ரவரிக்குள்ளேயே நிச்சயமாக எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்திக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவாளுக்கு இந்த வருஷம் வந்து குழந்தை பிராப்தி இந்த வருஷத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புது தொழில் முதலீடு கிடைக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரக்கூடிய அளவுக்கு பண்ணிவிடுவார். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தி வரும். நல்ல ஒரு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. என்ன என்ஆர்ஐ கிட்டேருந்து ஏதாவது வந்து உங்களுக்கு ஷே ஏதாவது ஷேர்ஸ் கிடைக்கும், பணம் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயத்தை வச்சு நீங்கள் தொழிலில் முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஜனவரி பிப்ரவரியிலேயே உங்களுக்கு வந்து புதிய வேலை மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருந்தாலும் புதிய வீடு வாங்கிறதுக்கு பார்த்தாலேயானால் மே மாதத்துக்கு மேலே பாருங்க, அந்த காலகட்டத்தில் வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதில் வந்து கடன் வாங்கிறதுக்கு சற்று பிரச்சனைகள் வரும். அதை மீறி கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடனை திருப்பி அடைக்கக்கூடிய காலகட்டமும் நல்லபடியாகவே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிற பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு சுப செலவுகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்ஃப்யூஸ் பண்ணுவீங்க. அதிகமாக பணம் போடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் வரப்போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு, குழந்தை பிராப்தி ஏற்படும். அதாவது ரொம்ப நாளாக குழந்தைக்குன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை அவர் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போக வேண்டிய போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். எப்படின்னா இந்த ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அவங்க வெளிநாட்டில் வந்து ஏதாவது ஸ்பெசிஃபிக் யூனிவர்சிட்டி போட்டிருந்தாங்கன்னா அதில் ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தடையானால் உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்றத சொல்கிறோம். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தேலையானால் அருகில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த மாதம் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒரு வாரமும் நீங்கள் வந்து இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் ஒரு ஒரு மாதத்துலேயும் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.